ஜூன் இருபத்தி ஐந்து, விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பதினொன்று, புதன்கிழமை. அமாவாசை திதி மாலை ஐந்து மணி வரை. அதன் பின் பிரதமை திதி. மிருக சீரிடம் நட்சத்திரம் காலை பதினொன்று முப்பத்து ஒன்பது மணி வரை. அதன் பின் திருவாதிரை நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் அதிகாலை பனிரெண்டு பதினான்கு மணி வரை thulam. அதன் பின் viruchigam. பொது அமாவாசை. சூரிய உதயம் அதிகாலை ஐந்து ஐம்பத்து ஆறு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்து நான்கு மணி. சந்திர உதயம் அதிகாலை ஐந்து முப்பத்து ஆறு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு நாற்பத்து ஆறு மணி. மேஷராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். உங்கள் முயற்சி எளிதாக வெற்றியாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். நினைத்த வேலை நடக்கும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். வெளியூர் பயணம் லாபம் தரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் விருப்பம் அறிந்து செயல்படுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, எதிர்பார்ப்பு நிறைவேறும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை விலகும். பணவரவு திருப்தி தரும். நேற்றைய நெருக்கடி நீங்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். வியாபாரம் பிரச்சினைகளை சந்தித்தாலும் அதை சமாளிப்பீர்கள். வருவாய் அதிகரிக்கும். mithuna ராசி அன்பர்களே, நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். குழப்பத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சியில் எச்சரிக்கை தேவை. சிறு வியாபாரிகள் வியாபாரத்தில் கவனமுடன் செயல்படுவது அவசியம். நினைத்த வேலை நடக்கும். முன்னோரை வழிபட முன்னேற்றம் உண்டாகும். கடகராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பாராத செலவுகளால் சங்கடம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நெருக்கடி தோன்றும். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளரை அனுசரித்துச் செல்வது நல்லது. சோதனைகளை சந்தித்து சாதனை புரிவீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். வரவு செலவில் கவனம் தேவை. இன்று யாருக்கும் கடன் வேண்டாம்.
சிம்மராசி அன்பர்களே, நினைப்பது நடக்கும். தடைபட்ட வருவாய் வரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி விலகும். பண வரவு திருப்தி தரும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி லாபமாகும். திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வெளியூர் பயணம் நன்மையில் முடியும். கன்னிராசி அன்பர்களே, நன்மையான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சினை விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வருவாய் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் திறமைக்கு மதிப்பு உண்டாகும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் கவனம் செலுத்துவீர்கள். உங்கள் முயற்சியால் முன்னேற்றம் காண்பீர்கள். அந்நியர் உதவியால் உங்கள் விருப்பம் நிறைவேறும். வருமான தடை விலகும். துளாராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். தெய்வ பலத்தால் விருப்பம் பூர்த்தியாகும். பணவரவில் இருந்த தடை நீங்கும். செயல்களில் லாபம் உண்டாகும். விஐபிக்களை சந்திப்பீர்கள். நேற்று திட்டமிட்ட வேலையில் இன்று லாபம் காண்பீர்கள். பழைய பிரச்சினை முடிவிற்கு வரும். நேற்று வரை இருந்த நெருக்கடி விலகும். தடைகளை தாண்டி நினைத்ததை அடைவீர்கள். உங்கள் முயற்சி நிறைவேறும். viruchigam அன்பர்களே, கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். அலைச்சல் அதிகரிக்கும். செயல்களில் எதிர்பாராத சங்கடம் உண்டாகும். பயணத்தில் விழிப்புணர்வு அவசியம். ஒவ்வொரு வேலையிலும் விழிப்புடன் செயல்படுவது அவசியம். தேவையற்ற பிரச்சினை தேடி வரும். மனம் குழப்பமடையும். உங்கள் வேலைகளில் எதிர்பாராத சங்கடம் உண்டாகும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. Dhanusu ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். வாழ்க்கை துணையின் ஆதரவால் திட்டமிட்டிருந்த வேலைகளை முடிப்பீர்கள். நினைத்ததை அடைவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நண்பர்கள் ஆதரவு பலம் தரும். திட்டமிட்டிருந்த வேலையை நடத்தி சாதிப்பீர்கள். வருமானம் உயரும். வெளியூர் பயணத்தில் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நேற்றிருந்த சங்கடம் தீரும். எதிர்பார்த்த பணம் வரும். கூட்டு தொழில் முன்னேற்றம் அடையும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். மகர ராசி அன்பர்களே, உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். பகைவர்கள் தொல்லை விலகும். உடல்நிலை சீராகும். நேற்றைய பிரச்சனையை பேசி தீர்ப்பீர்கள். போட்டியாளரால் ஏற்பட்ட சங்கடம் காணாமல் போகும். செய்து வரும் தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். இழுபறியாக இருந்த பிரச்சினை முடிவிற்கு வரும். நினைத்த வேலை நடக்கும். அக்கம்பக்கத்தினர் ஆதரவு கூடும்.
கும்பராசி அன்பர்களே, தடுமாற்றத்திற்கு ஆளாகும் நாள். அவசர முடிவால் நெருக்கடியை சந்திப்பீர்கள். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடைவெளி அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் சிறு பிரச்சினை தோன்றும். சாதுரியமாக செயல்பட்டு அதற்கு தீர்வு காண்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த வருவாய் வரும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சினை மீண்டும் தோன்றும். உறவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். கவனம் தேவை. மீனராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும் நாள். மேற்கொள்ளும் முயற்சியில் எதிர்பாராத சங்கடங்களை சந்திக்க வேண்டி வரும். உழைப்பு அதிகரிக்கும். தாய்வழி உறவு உதவியால் வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். உடல்நிலையில் சிறு சங்கடம் தோன்றும். உடல் ஓய்வை விரும்பும். உங்கள் வேலைகளில் சில சங்கடம் தோன்றும். உடன் பணிபுரிபவர்களுடன் அமைதி காப்பது நல்லது.